அம்மா, இந்தாங்க உங்களோட டீ.
கண்ணா, நீ இவ்ளோ சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி ஆயிட்டியா?
ஹா, ஆக்சுவலி எங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வீட்டோட மருமக சன்ரைஸ்க்கு முன்னாடி எழுந்துக்கணும்னு. அப்பதான் அந்த வீடு சந்தோஷமா இருக்குமா.
உண்மையிலே உங்க அம்மா உனக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து தான் உன்னை வளர்த்துருக்காங்க. உன்ன மாதிரி மருமக கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். God bless you.
Thank you so மச்மா. அதோட நான் கடவுளையும் சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா உங்ககிட்ட இருந்து பிளெஸிங் கிடைக்கும் போதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான். அம்மா, உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன வேணும்?
இங்க பாருமா, உனக்கு எது பிடிக்குதோ அதையே நீ செஞ்சிரு.
சரி,
அட கல்பனா, எப்படி இருந்துச்சு உன் ஃபர்ஸ்ட் நைட்? எப்படி இருக்க நீ?
என்னோட பிளான் படி எல்லாமே நடந்தது. நான் அவரை என்ன நெருங்கவே விடல. அதோட இன்னும் ஒரு மாசத்துக்கு அவர் என் பக்கத்திலே வர முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணிருக்க.
நல்லது நல்லது, நீ இதே மாதிரி அவரை கவனிச்சுக்கோ, அவர் மனசை ஜெயிச்சிடு. அவங்க உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா ஒரு மாசம் கழிச்சு உன் உண்மை வெளியே தெரிய வந்தாலுமே அப்போ அவர் மனசுல இருந்தும் சரி வீட்ல இருந்தும் சரி உன்னை வெளியேத்த முடியாது.
ஆ சரிம்மா, அவரு ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்காரு. நான் அப்புறம் உங்களுக்கு கால் பண்றேன், சரியா?
சரி சரி கல்பனா, பத்திரமா இரு. அப்புறம் மருமகனை உன் வழிக்கு கொண்டு வா.
ஆ
அ- அட சவிதா, நீயா?
கல்பனா எங்க இருக்காளா?
நானே ரொம்ப டென்ஷனா இருக்கேன். என் புள்ள எங்க போச்சுன்னு தெரியலையே, தேடி தேடி நான் களைச்சிட்டேன். ஒருவேளை யாரையாவது லவ் பண்ணிக்கிட்டு இந்த ஊரை விட்டே ஓடிட்டா போல.
சொல்லுங்க.
வணக்கம், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
சூரஜ்,
கண்டிப்பா உங்க ஆசீர்வாதத்தோட எல்லாரும் நல்லா இருக்கோம்.
God bless you.
ஏய் கல்பனா, உன் மாமியார்கிட்ட நீ ஏன் நம்மளை பத்தி சொல்லக்கூடாது?
அது அது வந்துமா, இவர் என்னோட தூரத்து கசின்.
சரி, உள்ள வாங்க.
வாங்க, உள்ள வாங்க.
இத புடிமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளிய போறேன். ஒன் ஹவர்ல நான் வந்துருவேன். நீ கதவை உள்ள இருந்து தாப்பால் போட்டுக்கோ.
ஆ சரி.
சரிப்பா, பாய்ப்பா.
பாய்மா.
உனக்கு எப்படி இந்த அட்ரஸ் தெரிஞ்சது?
அட, நான் உன்னை லவ் பண்றேன். உன் அட்ரஸை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை.
இங்க பாரு, நீ இங்கெல்லாம் வரவே கூடாது.
ஏன் நீ ரொம்ப மாறிட்ட பாரு கல்பனா. ஒரு விஷயத்த உன் மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோ. இங்க பாரு, நீ எனக்கானவ. நீ என்னை விட்டு விலகி போக நான் விடவே மாட்டேன். புரிஞ்சதா?
எனக்கு போதும், இதுக்கு மேலே எனக்கு வேண்டாம்.
டேய், உனக்கு என்னாச்சு? உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். குடி. ஆனாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ ரொம்பவே அமைதியாயிட்ட. அப்புறம் அந்த அமைதியும் அழகான மனைவி கொடுத்ததா?
படத்தை வேணா இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா நிஜ வாழ்க்கையில நிறைய தேவை இருக்கு தெரியுமா?
ஒரு விஷயம் எனக்கு சொல்லு, உண்மையை சொல்லு. உன் மேரேஜ் லைஃப் உனக்கு நல்லா போகுதா? கொஞ்ச நாளாவே நான் உன்னை பார்க்குறேன். உன் மேரேஜ் லைஃப்பை பற்றியோ இல்லை உன் ஒய்ஃபை பற்றியோ கேட்குறப்ப ரொம்ப சோகமாயிடுற.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஓகே தான்.
மறுபடியும் நீ போய் சொல்கிற. டேய், நம்ம சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ், உன்னால் என்னை ஏமாற்ற முடியாது. உனக்கே தெரியும் எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் நம்ம கிட்ட தானே.
அட நீ சரி ஒத்துக்கிறேன், எங்களுக்குள்ள சண்டைலாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு எங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் நாங்கள் எங்கள் கல்யாண வாழ்க்கைய முழுசா ஆரம்பிக்கவே இல்லை.
என்ன? ஆனா ஏன்?
ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அவ சபதம் எடுத்தலாம், என்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சா ஒரு மாசத்துக்கு விரதம் இருக்கிறதா?
ஏ, என்ன முட்டாள்தனம் இது! ஏதோ படத்துல வர மாதிரி பேசியிருக்கா. I hope அவளுக்கு இந்த அஃபேர் கிஃபேர்லாம் இல்லைல்ல?
அப்படிலாம் இல்லை. ஆனா என் ஒய்ஃபா மற்ற விஷயம்லாம் நல்லா தான் பண்றா.
அவ அவளோட கடமையை செய்றா, ஆனா செய்ய வேண்டியது எதுவுமே செய்யலையே. கேளு, நான் சொல்றது கேளு. அவளை வாட்ச் பண்ணிட்டே இரு, புரிஞ்சுதா? அவ ஃபோனை செக் பண்ணு, கண்டிப்பா உனக்கு உண்மை தெரிய வரும்.